ஆயா பராசக்தி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஆயா இந்நேர வேளையில ஆயா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓங்காரமான சக்தி ஆங்காரமான சக்தி நீ அக்னியில் ஒளி வீசும் சக்தி ஆகாசமான சக்தி நீ நெருப்புற ஒளி வீசும் நீலவரண தங்கையம்மா ஆயாக வட்டவ சக்தி அழைக்கையில செப்பு சிலையழகி செந்தர பட்டழகி பாப்பு சிலையழகி அயலமணி பேரழகி நேர வேலை இல்ல ஆயா விளையாடி வரும் பொழுது எப்படி வருவானா?
பழத்தை கிள்ளி விடுங்க.
உனக்கு சரண நல்ல தாயே தாயே சரணமம்மா சரணமம்மா அத நல்ல சரணம் ஆயா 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 தாயே ஐயா உனக்கு கோடி நல்ல கோடி சரணமம்மா தாயே நானுக்கு.
பத்தரை பத்தரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கு
எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் வைங்க. ஆ மணி தரது யாராவது கையில கொண்டு வராங்களா?
பதினஞ்சு தொண்ணூத்தஞ்சு
இல்ல சரி, ஆ அது கொடுத்துருங்க.
தொண்ணூத்தஞ்சு அஞ்சு.
இந்த கலையம் ஆ அதுல உள்ள எடுத்து வைக்கிற பொருள் எல்லாம் உள்ள எடுத்து வைங்க. கரவத்துக்காரெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அங்கெல்லாம் நின்று அங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே பின்னாடிக்குன்னு சாஞ்சிட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. காய் சுத்தி போட்டு தான் இருக்கு. ஆ அப்படியே கிழக்க திரும்பி நின்று சாமி கும்பிடுங்க. நல்லா குலதெய்வத்தை அப்பா அம்மாவா மனசை நினைச்சு சாமி கும்பிடுங்க.
முதல்ல
ஆ நீங்க நில்லுங்க, வாங்க, சேர்ந்து நில்லுங்க.
சரி சாமி.
நல்லா கண்ணை மூடி சாமி கும்பிடுங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, கண்ணை மூடி சாமி கும்பிடுங்கண்ணா.
ஆ
ஏன்னா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓங்காரமான சக்தி நீ அம்மா.
ஆ ஆமா சாமி.
ஒளி வீசும் ஆகாச சக்தி நீ அம்மா.
ஆ
கதியாக உண்டனை கொண்டாடி எனது முன் குறைகளை சொல்லி நின்றோம்.
ஆ
கொடுமையா என் மீது வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்ப வேணும்.
ஆ
ஐந்து நான் அறியாமல் உண்டனை ஜதமாக நம்பினேனே. மனது வைத்தென்னை ரட்சிக்க ஜாதகம் உனக்கில்லையோ. போல் வலியுற்ற புகழ் நெடுங்கரமுடைய மதகஜனை என்ற தாயே, மாயனது மங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே தாய் என்று நான் ஆசையாய் நம்பிட அன்பு வைத்தனை ஆழ்வாய்.
ஆ ஆ
தாய் என்று நான் ஆசையாய் நம்பிட அன்பு வைத்தனை ஆழ்வாய்.
ஆ
பராசக்தி அழகாக ஊரிலே புகழால் வீற்றிருக்கும் ஓம் சக்தி தேவி அழைக்கும் போது கரகம் பிறந்ததம்மா, நூறு மேடையில பிறந்ததம்மா, கோத்தாணிக்கிறத நில பிறந்ததம்மா, கோத்தாணிக்கிறது பிறந்ததம்மா, திருவாறு மண்டபத்தில் பிறந்ததம்மா, ஆட்சி பூமியில் துடுக்க மணி பெறும் நாயநாட மருளாட்டம் துடுக்க சமுதிரம் நாட மருளாட்டம் அக்கினியில பிறந்தவன் மங்கையம்மா, நெருப்புல பிறந்தவன் நீலவர்ண மங்கையம்மா, அங்கமெல்லாம் சிலுக்கலையா, ஆவேசமாகலையா, ஏணி சிலுக்கலையா, உற்சவமாகலையா அழைக்கும் போது ஓம் சக்தி தேவி சாரி குழந்தவன் பொருளடி பாத வச்சு அழைக்கும் போது ஆதலாகப்பட்டவர் எப்படி வர?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆயிரம் மாதாயே கூப்பிட்டு அழைக்கும் போது ஓம் சக்தி தேவி வேலையில ஆயிரமா சிங்கத்தில சிங்கம் ஏறி வரும். மூவாயிரம் சிங்கத்தில அந்த சிங்கம் ஏறிடுவோம். ஏறி வரும் சிங்கரதம் திரிசூலம் திரிசூல காரியம்மா ஆட்டி வச்ச சூளமல்ல உலகமெல்லாம் பூசையம் ஆட்டி வச்ச சூளமல்ல ஆடெங்கு பூசையம் ஆயாளு பராசக்தி. கூப்பிட்டு அழைக்கும் போது கூப்பிட்டு அழைக்கும் போது ஆற வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது எப்படி வரான்னா கோழி முட்டை தாயே.
ஜெயந்தி ஆயா ஓம் சக்தினி, ஆங்காரமான சக்தினி, ஐயா ஆங்காரமான சக்தினி, அக்கினியில் ஒளி வீசும் ஆகாச சக்தி அம்மா. மாயா மாயி மகமாயி மணிமந்தர சேகரி ஆயிவ யானவரை ஆசார மாறி ஆய்ந்தாய் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம். ஆயா இருந்தாய் விழுப்புரமும் இனி பிறந்தாய் கண்ணபுரம். கண்ணபுரத்து மகமாயி கட்டழகி வாரும் அம்மா. ஐயா சக்தி கரகத்தில சதுராடி வர வேணும், உன் அம்மா அழைக்கையில அருளாடி வர வேணும். ஆட்ட வாடத்தோடு ஆங்கார ரூபத்தோடு பக்கத்து தாளத்தோடு கால வேலையில விளையாட்டு வந்தாரு சாடி சன்னதி ஆயாலாகப்பட்டவர் அங்கார வேஷத்தோடு அங்கார வேஷத்தோடு அரவஞ்சி வேஷம் கட்டி ஈச்சோடி வரும்பொழுது அது எப்படி வருவானா? எட்டி வைக்க வந்து ஆயத்தா ஐயா கால்களுக்கு ஐயா நீ தூக்கி வைக்கும் ஆயா உனக்கு காலே செல்லும், காலே செல்லும் தாயே உனக்கு சொல்லாடம்மா. ஆயா ஆயா.
லைவ் லைவ் ஓடிட்டு இருக்குது.
இது பிடிக்கலாம், இது பிடிச்சான்.
லைவ்ல இருக்கிறேன். லைவ்ல மாத்தி பிடிச்சுமா பேசுவாங்க மெசேஜ். ஹலோ அக்கா, இங்கே வேலையில் இருக்கேன். என்ன சொல்லுக்கா. ம் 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 சரி சரி.
ஆ போலாம். ஓ ரம்யா கிட்ட போ. அடா
ஓடி ஓடி வீடியோ எடுக்க. சண்டே.
சாமி கும்பிடு பாப்பா. கண்ணு மூடு, கண்ணு மூடு. கிட்ட வாங்க, கிட்ட வந்து, கிட்ட வாங்க. கிட்ட வந்து நல்லா கண்ணை மூடி சாமி கும்பிடுங்க.
ஏய்
அருள் வரணும்னு சொல்லி கும்பிடுங்க.
ஐயா ஆதிவாரி கிழக்கு நாடு வீரகாராவனுக்கு அடிதளமா பண்ணாடு.
ஹாய்.
ஆதிவாரி கிழக்கு நாடு வீரகாராவனுக்கு அடிதளமா பண்ணாடு.
ஆமா
ஐயா பொன்னாட்ட சிவந்தி வீரகாரா வரப்பட்டு வர நேரம்.
ஆமா
ஐயா வெள்ள குதிரை ஏறியா வீரகாராணி விளையாடி வரும் ஐயா.
ஆ
ஆரி குதிரை ஏறி அப்பனே வீரகாரா கால் போட்டு வரும் ஐயா.
அப்படியே போடா, அப்படியே.
ஐயா உனக்கு சித்தி தலவாக்கு வீரகாரா உனக்கு சிவனறிஞ்ச பூணூல்.
ஆமா
ஐயனுக்கு வட்ட தலவாக்கு வீரகாரா உனக்கு வடிவான பூணூல்.
ஆமா
இந்த அஞ்சு சிறு வயது அறியாத குழந்தை மேல, கொஞ்சம் சிறு வயது தெரியாத குழந்தை மேல நீ ஒரு நொடி பாத வச்சு ஐயா நீ இருக்கிறது உண்மையானா வந்தது நீதினா ஆட்ட வாடத்தோடு அற மிரளோடு ஆங்கார ரபத்தோடு யார வேலையில வீரகாரா இங்க ஐயா இருக்கிற குதிரையாரி அகமா வருமாடா ஆட்டம் வர்றையா ஓடியார வேணுமாடா ஆட்டம் வர்றையா ஆடியார வேணுமாடா ஆற வேலையில்ல வீரகாரா ஐயா ஐயாடி வரும்பொழுது எப்படி வருமாடா?
ஆமா ஹை ஹை ஆமா ஹே ஆ
ஏய் ஆளுராண்டா வீரகாரா.
தாயே
ஆளுக்கெல்லாம் உமையவளே ஆளுக்கெல்லாம் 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 ஆஹா ஆளுக்கெல்லாம் ஆளுக்கெல்லாம் ஒரே சல்லடமா.
தண்ணி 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 தான் கொஞ்சம்.
ஐயோ, லைவ் போடுறாங்க, எடுக்கிறாங்க, திருப்பி போடுறாங்க, எடுக்கிறாங்க. அதான் ஆளுகளை பார்க்கலாம். ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. வருவார், பொறுமையாக தான் வரும்.
கோடி பிரமாண்ட நாயகி மண்டலா தண்ணிலே.
கண்கண்ட தெய்வம் நீ மற்றுமறு தெய்வம் உண்டோ மகாமாயே. மங்களம் தன்னிலே கண்கண்ட தெய்வம் நீ மற்றுமறு தெய்வம் உண்டோ மகா. மந்திர பேய்களும் தந்திர சூனியமும் மற்றும் தற்காலி வகைகளும் கண்டுணர் வாதமங்கு நின்று துதியிலே கலங்கி விடை வருந்தாடு. முதலாய் வந்த பண்டு பழிபாவங்களும் இனிமேல் வரும் வினைகளும் வந்த பண்டு பழிபாவங்களும் இனிமேல் வரும் வினைகளும் முனிகளும் கலங்காமலே கண்டவுடனே தின்றவர்களே. மாயனது தங்கையே தரணி புகழ் அண்டாயே. நாதர் சரை கங்கை உருவான கொடியே, நாதர் சரை கங்கை உருவான கொடியே, நூறு தண்ணில் வாழும் அங்காள ஈஸ்வரிதான் பெரியாண்டு தாய் சுடலவனை நடிச்சுடல எல்லாம் விட்டு திரும்பாயா இந்த முகம் ஓச்சுடல விளையிடம்மா மாசான அம்மா மாசான பழுக்குதம்மா மாசம் பெரியாண்டிச்சு தாய் ரத்தமுள்ள கொல்லி வைக்க நாடு கருகுதாய ரத்தமுள்ள கொல்லி வைக்க அதையும் கருகுதம்மா சுடலவனா பட்டவர் வெறி பிடிச்சவர் ஆட்ட காரியம்மா வெறி பிடிச்ச சண்டை கலைக்கும் போது இருக்கிறியா சமாங்களையா வெச்சி பட்டு சின்ன வாடி நின்னுடா வீட்டு கிளம்ப வாடி நின்னுடா வெறி பிடிச்ச சண்டா கலைக்கும் போது வெறி பிடிச்ச அக்கார பிடிச்சவன் பெரியாண்டிச்சு தாய் ஆகப்பட்டவன் கலைக்கும் போது எப்படி வரான்னா சடையனல்லா தாயே.
விட்டுங்க.
கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம். மனசேத்து மழை கை வலிக்குது பாப்பா. போ, ஆயா போய் பாருங்க போங்க. போ, அக்கா கூட்டிட்டு வரேன், அக்கா கூட்டிட்டு வரேன். போ, அக்கா கூட்டிட்டு வரேன்.
தாயே மாரி மகமாயி மணிமந்திர சேகரிணியம், மாரி மகமாயி மணிமந்திர சேகரிணியம், ஆடி உமை ஆத்தங்களே எங்க ஆசான மாரிமுத்து அம்மா, நீ கத்தி போல வேப்பிலையா மாரி மகமாயி நீ கலந்து விட்டா லோகமெல்லாம் அந்த வேப்பிலைக்கு உள்ளிருக்கும் மருத்துவச்சி மாரியம்மா.
இருபது பாயிண்ட் வந்துருச்சு
ஐயாவ கறந்த பாலு கசக்குதும்பா, வேப்பம்பாலு இனிக்குதும்பா.
சார்ஜரு. ம்.
ஐயாவ கறந்த பாலு கசக்குதும்பா, வேப்பம்பாலு இனிக்குதும்பா.
லைவ் போட்டால் சீக்கிரம் சார்ஜ் போயிடும்.
ஐயா முத்து போட்டு முத்தெடுப்பா முத்து மாரி ஆனவளம். மாமனன்னு பார்க்க மாட்டா சண்டாளி மாறி முத்த வீசிடுவா. அண்ணன்னு பார்க்க மாட்டா சண்டாளி அள்ளி முத்த வீசிடுவா. நின்னு பார்க்க மாட்டா புள்ளி முத்த வீசிடுவா. மாரி மகமாயி வேற வேலதனில பூசக்கி பூசக்கி காலம் தங்கையாறு ரெண்டு ஏழு பேரி விளையாடி வரும்போது தாயாளாகப்பட்ட எப்படி வரான்? ஆடுறாளா தாயே.